உண்மையுள்ள மனுஷன். எனக்கு யார் வந்து உண்மையுள்ள மனுஷன் என்று சொல்ல முடியும்? ம், நான் கரெக்டா இருக்கேன், நான் உண்மையா இருக்கேன்னு சொல்லி யாரு வந்து சொல்ல முடியும்? வந்து பைபிள்ல கூட ஆண்டவர் ஒரு மனுஷனை பத்தி சொல்றாரு, மோசேயை குறித்து இல்லையா? என் வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவன். அப்படின்னா வீட்டு என்னன்னா அவருக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக மோசே உண்மை உள்ளவனாய் காணப்பட்டான். இன்னைக்கு ஊழியம் செய்கிறதான மோசேவை போல நம்மளும் ஆண்டு அழைப்பை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறோம். அந்த பவுல் சொல்ற இடத்துல கூட உண்மை உத்தமன் உள்ளவன் என்று என்னை கருதி இந்த கனமான ஊழியத்தை கூட தேவன் எனக்கு தந்தார். இன்னைக்கு ஆண்டவர் உண்மை உள்ளவன் என்று என்னை எண்ணி இந்த மகா ஸ்லாக்கியம் மகா.